அந்த கரூர் மேட்டர்ல வந்து தேம்பி தேம்பி எழுந்தாரு. எத்தனை வாட்டிடா படிச்சு படிச்சு சொன்னேன், கண்டிஷனா ஃபாலோ பண்ணு, கண்டிஷனா ஃபாலோ பண்ணு. இப்ப 400 மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு, எங்க போனாரு? இதை வந்து முதலமைச்சரும் அந்த பணி நியமன ஆணையம் வழங்கியிருக்காரு. தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம்னு ஆளாளுக்கு டைட்டில்ல போட்டுட்டு சுத்துறாங்க திமுக காரங்க. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி மாட்டி சிறை சென்று வந்தார். இப்ப அடுத்ததாக
சார், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில வந்து பணத்தை வாங்கிட்டு வேலை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயத்த மூடி மறைக்க தான் இப்ப பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட செய்திகளை ரொம்ப பெருசா வந்து ஊடகத்துல இவங்க பேசிட்டு இருக்கிறது. இது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான நிறைய ஊழல் வழக்குகள், செந்தில் பாலாஜி வழக்குகள்லாம் இப்ப நிலுவையில இருக்குது, அதெல்லாம் விசாரணையில இருக்குதுன்றதுனால தான் இவங்க அந்த பக்கம் வந்து மக்களை வந்து திருப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, திசை திருப்பணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இந்த ஊழல் வழக்கு சமீபத்துல இந்த வந்திருக்கிற இந்த ஊழல் வழக்கு அமலாக்கத்துறை 232 பக்கத்துக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க தமிழக காவல்துறை டிஜிபிக்கு, இந்த மாதிரி வழக்கு பதிவு செய்யணும்னு. அதுல கே நேரு அவர்களுடைய பேர் அடிப்படுது, அவர்களுடைய தம்பி சகோதரர் பேரும் அடிப்படுது. இது கூட பாத்தீங்கன்னா டைரக்டான அந்த இந்த விஷயத்துக்காக அவங்க வந்து உள்ள போல, ஏற்கனவே ஏதோ ஒரு பண மோசடி வழக்குல அமலாக்கத்துறை ஒரு ரைடு நடத்தும் போதுதான் இந்த ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்கு. வாட்ஸ்அப்ல அந்த ஆவணங்கள் யார் யாருக்கு எவ்வளோ பணம் வாங்கியிருக்கோங்கிறது, யார் இடைத்தரகராக இருந்திருக்கிறாங்க, இவங்க இந்த டீட்டெயில் எல்லாமே அந்த வாட்ஸ்அப்ல உரிய ஆதாரத்தோட இருந்ததுனாலதான் சிபிஐ இப்போ இது அமலாக்கத்துறை இப்போ இது கையில எடுத்திருக்கிறாங்க. இதை இப்போ காலைல கே நேரு அவர்கள் நேத்தே இதை வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். இந்த மாதிரி இல்ல, பழைய வழக்கு ஏதோ மோசடி வழக்கை எடுத்து அவங்க இது பண்றாங்கன்னு. எதா இருக்கட்டும், பழைய வழக்கா இருந்தா மட்டும் அப்போ யாருடைய ஆட்சியில, திமுக ஆட்சியில தானே வந்திருக்கா இல்ல அதிமுக ஆட்சியில வந்திருக்கா, அந்த விளக்கத்தை கொடுக்கணும். ரெண்டாவது, பழைய வழக்குல இருந்து எடுத்து பேசுறாங்க அப்படின்னா இறந்து புதைந்த செய்தியை வந்து எடுத்து பேசுறாங்கன்னு நேரு சொல்லியிருக்காரு. இறந்து புதைந்த செய்தி அந்த விவரம் எல்லாம் உங்கள்கிட்ட எப்படி இருக்கு? அப்படி இருக்குது அப்படின்னா நீங்க வந்து குற்றவாளி நீங்க தானே இருக்கணும். இல்ல அதிமுக காலத்துல செஞ்சதாவே இருக்கட்டும், அப்ப அந்த ஆதாரத்தெல்லாம் நீங்க வந்து சிபிஐக்கோ இல்ல அமலாக்கத்துறையில நீங்க கொடுத்த நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? அப்ப எல்லாமே வந்து ஊழல்வாதிகள் தான் இப்ப நீங்களுமே அந்த வகையில. இன்னைக்கு 232 2358 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டியதுல கிட்டத்தட்ட 150ல இருந்து 200 பேர்கிட்ட இந்த மாதிரி குறுக்கு வழியில லஞ்சம் கொடுத்து பணியா வாங்கியிருக்காங்க. இதை வந்து முதலமைச்சரும் அந்த பணி நியமன ஆணையம் வழங்கியிருக்காரு. கஷ்டப்பட்டு முயற்சி செய்து பாடுபட்டு இதுக்குன்னு படிச்சு இந்த தேர்வுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு ராப்பாகலா உழைச்ச மாணவர்களோட கதி என்ன?
நான் என் புள்ள இந்த வாட்டி நேர்மையா எழுதுனா வேலை கிடைச்சிரும் நம்பி இருந்த பெற்றோர்களோட கதி என்ன? எல்லாமே ஊழலுடைய ஒரு இதுவா போயிடுச்சா? அப்ப இவங்க ஆட்சியில என்ன ஒரு நேர்மை இருக்கு, என்ன ஒரு வளர்ச்சி இருக்கு? தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம்னு ஆளாளுக்கு டைட்டில்ல போட்டுட்டு சுத்துறாங்க திமுக காரங்க. ஆனா இங்க இந்த மாதிரியான ஊழல் புகார்கள் அதிகமா வந்துட்டு இருக்கிறதே திமுக ஆட்சியில தான். ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி மாட்டி சிறை சென்று வந்தார். இப்ப அடுத்ததாக இப்போ KN Nehru அவர்களுடைய பேரும் அவருடைய சகோதரர் பேரும் அடிபடுது. அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஊழல் புகார்ல சிக்கக்கூடிய திமுக அரசு எப்படி மக்களுக்கு நல்லது செய்யும்? அப்போ இங்க நேர்மை இல்லாத பொழுது சாமானிய மக்களுக்கு எப்படி வந்து நல்லது நடக்கும்? 1 லட்சம் பேர்கிட்ட இந்த தேர்வுக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. 1 லட்சம் பேர்கிட்ட பாருங்க, 2000 வேலைக்கு 1 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. எவ்வளவு நம்பிக்கையோட எழுதியிருப்பாங்க, எவ்வளவு உழைப்பு உழைச்சிருப்பாங்க இந்த தேர்வுக்காக, அரசு தேர்வுக்காக. இன்னைக்கு ஆனா எதுவுமே இல்லை. ஒரு பணம் இருந்தா போதும், அரசியல் பின்புலம் இருந்தா போதும், யாரு வேணாலும் அந்த வேலையை வந்து வாங்கிடலாம், எந்த திறமையும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த திமுக அரசு வலியுறுத்துதா மக்களுக்கு? இல்ல மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இதுதான் வழிகாட்டுறதா? இதுதான் நீங்க தமிழ்நாட்டு தலைக்குனிய விடாம காப்பாத்துற ஒரு விஷயமா சொல்லுங்க? இது உண்மையிலே விசாரிக்கப்பட வேண்டும். இது யாராக இருந்தாலும், அது அமைச்சராகவே இருந்தாலும் கூட உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும். ஏன்னா இது வந்து மாணவர்களுடைய எதிர்காலம். மாணவர்களுக்கு ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல இந்த அரசு காட்டுது.
நெய்வேலியில் இயங்கி வரும் வயோலா கிளினிக்கில் அனைத்து விதமான hair treatment, hair transplant, PRP மற்றும் GFC போன்ற அனைத்து விதமான நவீன சிகிச்சைகள் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கொண்டு தரமான முறையில் ட்ரீட்மெண்ட் வழங்கப்படுகிறது. முகவரி நம்பர் 269 MRK சாலை, இந்திரா நகர், நெய்வேலி. தொடர்புக்கு 9677028699.
பணம் இருந்தா, லஞ்சம் கொடுத்தா எப்பேற்பட்ட அரசு வேலையும் நம்ம பக்கம் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஒரு தவறான முன் உதாரணத்தை இந்த தமிழக அரசு காட்டுது. அதனால இதை தீவிரமா விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கணும். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி குறுக்கு வழியில பணி அமர்த்தப்பட்டார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அந்த பணிகளை திரும்ப அடுத்தது தேர்வு உடனே திரும்ப ஒரு இன்னொரு தேர்வு வைக்கிற நாடகம் ஆடாம அடுத்தபடியா யாரெல்லாம் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த பணியை வழங்கணும். நேர்மையாக தேர்வு எழுதி பண்ணவங்க. வேற யாரெல்லாம் இந்த மாதிரி இது போன்று குறுக்கு வழியில லஞ்சம் கொடுத்து பணி வாங்கினாங்களோ அவர்களையும் தேர்வு நடவடிக்கை எடுக்கணும். தேர்வு எழுத விடாம ரத்து செய்யணும். அவர்கள் எழுதின தேர்வு செல்லாதுன்னு அறிவிக்கணும். இது கண்டிப்பாக தமிழக அரசு முன்வந்து செய்யணும். காவல்துறை ஒருதலைபட்சமாக செயல்படக்கூடாது இந்த விஷயத்துல. தமிழ்நாடு அரசுக்கு எப்பயும் போல வழக்கம் போல அவர்களுக்கு உறுதுணையாக இருந்துட்டு வழக்கு பதிவு செய்யாம இருக்கிறது, தாமதப்படுத்துறது, இந்த செய்திகள் வரவிடாம செய்வது, இந்த போல வேலைகள்ல காவல்துறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் காவல்துறை.
சார், நாமக்கல் தனியார் கல்லூரியில வந்து 400 மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த உணவு சாப்பிட்டு ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு 400 மாணவர்கள் இது பண்ணியிருக்காங்க.
உணவு சம்மந்தம்.
ஆனா எதுவும் நல்ல வேலையா எந்த ஒரு அசம்பாவிதம் எதுவும் ஏற்படலை, இறப்புகள் எதுவும் இல்லைன்றாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல இறப்புகள் வந்ததா சொல்லிட்டு ஒரு செய்திகள், ஆனா அதுக்கான போதிய ஆதாரங்கள் இல்லை. காவல்துறை கூட அதுக்கு வந்து ஏதோ எச்சரிக்கை விடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி பொய்யான தகவல் இது பண்ணக்கூடாதுன்னு. பட் எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்க கூடாது குழந்தைங்களுக்கு. முதல் விஷயம், கல்லூரியில இந்த கல்லூரி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரிகள்ல இந்த மாதிரி உணவுகள் சரி கிடையாது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்லூரி, அது வந்து அரசு கல்லூரியா இருக்கட்டும் இல்ல தனியார் கல்லூரியா இருக்கட்டும், உணவுல மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற உணவுல, அதுவும் ஹாஸ்டல்ல தரம் என்பதே இல்லை. போதிய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் கொடுக்கப்படுவதில்லை. இதை நான் வந்து ஒரு சமூக ஆர்வலராக மட்டும் இல்லை, ஒரு மருத்துவராகவும் சொல்றேன். என்கிட்ட வரக்கூடிய மாணவர்கள் பல பிரச்சனைகளுக்காக வரும்பொழுது அவங்க உணவுலாம் எப்படி இருக்கும், என்ன சாப்பிட்றீங்க ஏதுன்னு நம்ம வந்து பெரும்பாலான பெற்றோர்கள் சொல்லும் போது, என் பிள்ளை ஹாஸ்டல்ல இருக்கு, என் பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருக்கிறதுனால சரியா சாப்பிட்றது இல்லை, சாப்பாடு சரி கிடையாது. மாணவர்கள்ட்ட கேட்டா அது டேஸ்ட் இருக்காது சார், பெருசா போட மாட்டாங்க, நான்வெஜ் இருக்காது, முட்டை இருக்காது. காய்கறிகள்ல பாத்தீங்கன்னா எது விலை குறைவான காய்கறிகளோ அதுதான். அதுல கூட அந்த கல்வி நிர்வாகம் சம்பாதிப்பதை தான் பாக்குது. அதுல கூடங்க ஒரு காய் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமா போடணுங்கிறதுல கூட அந்த எண்ணம் கிடையாது. பெற்றவங்க தான் சாப்பிடலனாலும் தான் அந்த பிள்ளைங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டி பட்னி கடந்து அந்த பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுற குடும்பம்லாம் இன்னமும் இருக்கிறாங்க. எதுக்கு? பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்கணும்னு தான். பெற்றோர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணி அனுப்புனா இவனுங்க அந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல சாப்பாடை குழந்தைங்களுக்கு போடுவதில்லை, ஒரு முட்டை போடுறதில்லை, ஒரு கறிமீன் போடுறதில்ல, ஒரு சத்தான காய்கறிகளை போடுறதில்ல. எது விலை குறைவான காய்கறிகளோ, புடலங்காய், பூசணிக்காய், பிள்ளைகள்லாம் சாப்பிட்டே இருக்காது வீட்டுல. நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிட்ட பிள்ளைங்கள் அங்க போனா அந்த அந்த காய்கறிகள்லாம் இருக்குதாங்கிற அளவுக்கு தான். அந்த மாதிரி எதெல்லாம் விலை குறைவா, எதெல்லாம் முத்தலா, எதெல்லாம் மலிவா கிடைக்குதோ அந்த காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து அதுல ஒரு கல்லூரி நிர்வாகம் அதுல வந்து ஒரு லாபத்தை பாக்குறாங்க. தனியார் கல்லூரியில இருந்து அரசு கல்லூரியில காலேஜ்ல இருக்கிற வரைக்கும் இது நடக்குது. ஆனா இப்போ ஒரு பிரச்சனை நடக்கும் போதுதான் இந்த உணவு பாதுகாப்புத்துறை உள்ள போறாங்க. இத்தனை நாள் என்னங்க பண்றாங்க அவங்க? இவ்வளோ நாள் பாக்குறீங்க, ஒரு ஒரு மாதமும் அந்த கல்லூரியை சார்ந்தவர்கள் அந்த இன்டர்னல் ஆடிட் நடத்தணும், பரிசோதனை நடத்தணும், இன்டர்னல் ஆடிட் காலேஜே நடத்தி அதெல்லாம் ஆய்வு செஞ்சு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த உணவு பாதுகாப்புத்துறை அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த தொகுதியில, அங்கதான் எல்லா இடத்துலயும் பிரிச்சு விட்டுருக்காங்களே உணவு பாதுகாப்புத்துறை, மேல் அதிகாரிகள் இருந்து கீழ் அதிகாரி வரைக்கும் எல்லா தொகுதி வாரியா எல்லாரையும் போட்டிருக்கிறோம். இவர்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்தந்த காலேஜ்ல போயிட்டு இந்த மாதிரி ஆய்வு நடத்த வரோம், இதெல்லாம் சரியா இருக்கும், நீங்க ஓப்பனாவே சொல்லுங்க, ஒன்னும் ரகசியமெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஓப்பனாவே நீங்க போங்களேன், இந்த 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 மாதிரிலாம் ஆய்வு நடத்த போறோம், இந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டா இருக்கணும், இடம் இப்படிதான் இருக்கணும், தண்ணீர் இப்படிதான் இருக்கணும், தொட்டி இப்படிதான் இருக்கணும், மாணவர்களுடைய உணவு எல்லாம் இப்படிதான் பராமரிக்கணும், அந்த காய்கறிகள் இப்படிதான் இருக்கணும், அரிசி அந்த மளிகை ஜாமான்கள் இதெல்லாம் இப்படி இப்படி இருக்கணும், இதெல்லாம் ஒரு வழிமுறைகளை கொடுத்து இதை நாங்க செக் பண்ண வரோம்னா கரெக்டா வச்சிருப்பானா இல்லையா? அவன் வச்சிருப்பான், கரெக்டா வச்சிருப்பான். மாணவர்களுக்கும் அது இல்லை, காசு தானே வாங்குறோம், ஒன்றும் சாப்பாடு மாணவர்கள் ஒன்றும் நீங்க யாரும் சும்மா போடலையே, ஃபீஸ் வாங்கிட்டு தானே போடுறீங்க. இப்ப தரமான உணவு கொடுக்கணுமா இல்லையா? நீங்க இன்னைக்கு ஆனதுக்கு அப்புறம் போறீங்க, கல்லூரிக்கு நோட்டீஸ் கொடுக்குறீங்க, மாணவர்களுக்கு விடுமுறை கொடுக்குறீங்க, எல்லாம் செய்றீங்க. இது முன்னாடியே செஞ்சா என்ன? இது இதுல மட்டும் இல்ல, மழை பேஞ்சு தண்ணீர் தேங்கி நின்று ஒருத்தன் செத்தாதான் உடனே மோட்டர் தூக்கிட்டு போய் நாங்க நிக்கிறது. அதே மாதிரி அந்த மின் வாரியத்துல ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு ஒருத்தன் செத்தாதான் அந்த மின் கம்பத்துல என்னன்னு போய் பாக்குறது. எல்லாத்துலயும் நடந்த பிறகு மட்டும்தான் நம்ம போய் பாக்குறோம், நம்ம இது பண்றோம். இதுதான் வந்து அரசு செயல்படுற விதமா? நான் வந்து இதுல வந்து நான் அரசியல் பண்ண விரும்பல. இதுல திமுக தான் தப்பு, அதிமுக தப்புன்னு நான் இது பண்ணல. எல்லா ஆட்சியிலுமே இந்த தவறு தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சியிலும் நடக்குது, அதிமுக ஆட்சியிலும் இது நடந்ததுதான். அரசு நிர்வாகத்துல பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், அரசு பணியாளர்கள் கொஞ்சம் இன்னமும் தன்னுடைய பணிகள்ல அதிகம் கவனம் செலுத்தணும். அது செலுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றம் நடந்த பிறகுதான், ஒவ்வொரு முறையும் ஒரு தவறு நடந்த பிறகுதான், ஒரு உயிர் பறிப்போன பிறகுதான் நாம செயல்படுவோம் அப்படின்னா, இது போல ஒரு மானங்கெட்ட செயல்பாடு நிர்வாகம் எதுவுமே கிடையாது. உண்மையிலே சொல்றேன், இது போல ஒரு மானங்கெட்ட நிர்வாகம் எதுவுமே கிடையாது. அரசு நிர்வாகம் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு முறையான வழிகாட்டுதலை கொடுத்துட்டு நீங்க பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து என்ன செக் பண்ணணும், என்ன பராமரிக்கணும் பெருசா எதுவும் தெரியாது. நீங்க கொடுங்க, நோட்டீஸை கொடுத்துட்டே நாங்க வரப்போறோன்னே சொல்லிட்டே போங்களேன், 3 மாசத்துக்கு ஒரு தடவை. இது எல்லா துறைகள்லயுமே எல்லாத்துலயுமே அந்த ஆடிட் இருக்கணும். ப்ராப்பரா இன்டர்னல் ஆடிட் செய்யணும், எக்ஸ்டர்னல் ஆடிட் செய்யணும், தரவுகள் தனியா வச்சிருக்கணும், பதிவேடுகள் தனியா வச்சிருக்கணும். இவங்கெல்லாம் வந்து எல்லாம் பாக்குறாங்கன்னா தானே அந்த ஒரு பயம் இருக்கும், கரெக்டா இருந்திருப்பாங்க. இது கவனக்குறைவால வந்தது. இது யாரோட கவனக்குறைவுனா அந்த கல்லூரியோட கவனக்குறைவு மட்டும் இல்ல, இந்த உணவு பாதுகாப்பு துறை லைசன்ஸ் வழங்குறதுல அந்தந்த கல்லூரிகளுக்கு உணவு பாதுகாப்பு துறையோடைய கவனக்குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஏழை இல்லைங்க, நம்மளாம் பார்த்துருக்கோம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப அப்படியே அந்த யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல கடை போட்டிருக்கிற அந்த தர்பூசணியை பிச்சு கொட்டுறது, பழங்களை பிடுங்கி கொட்டுறது, காய்கறிகளை வாங்கி கொட்டுறது, ஆமா, அப்படி அப்படி அப்படியே சூட்டிக்கா வேலை செய்யறாங்களா யாரு? இந்த உணவு பாதுகாப்பு துறை. ஏன் அந்த மாதிரி பெரிய ஹோட்டல்ல போய் வாங்கி கொட்டுறது, இந்த மாதிரி காலேஜ்ல போய் வாங்கி கொட்டி அதெல்லாம் பாக்குறது? வருமானத்துக்காக ரோட்டோரமா வந்து வாங்கி விற்கிறவங்களுக்கு உங்க வீரத்தை காட்ட முடிஞ்ச உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கல்லூரியிலையும் பெரிய பெரிய ஹோட்டல்லையும் போய் உங்களால ஏன் ஆய்வு நடத்த முடியல? உள்ளே போக முடியலையே. உள்ள போன அடுத்த நிமிஷம் உங்களுக்கு போன் வருது, வெளியே போங்கன்னு பண்றீங்கல்ல. ரோட்டோரமா இருக்கிற விவசாயிகள்லாம் உங்களுக்கு ஏளனமா போச்சு. இந்த மாதிரி வயிற்று வருமானத்துக்காக உட்காந்துட்டு வியாபாரம் பண்ற வியாபாரிகள்லாம் உங்களுக்கு வந்து கேவலமா போயிடுச்சு. ஆனா இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பேர் கூட வர மாட்டேங்குது. ஒரு சில சேனல்ல நியூஸே வர மாட்டேங்குது, ஒரு சில சேனல்ல நியூஸ் வரல. இதெல்லாம் எடுத்து கவர் பண்றதுக்கு பதிலா உட்காந்து தமிழக வெற்றி கழகத்துல விஜய் யாரை சந்திச்சாரு, எப்படி நின்னாரு, எப்படி போனாருன்னு இதை எதுக்கு நீங்க தசை திருப்புறீங்க? இதெல்லாம் இதுதானே மக்களுக்கானது. இது அடிப்படையான ஒரு விஷயம் இல்ல. 400 குழந்தைகள் எங்க போனார் அன்பில் மகேஷ்? அந்த கரூர் மேட்டர்ல வந்து தேம்பி தேம்பி இருந்தாரு. எவ்வளவு எத்தனை வாட்டிடா படிச்சு படிச்சு சொன்னேன், கண்டிஷனா ஃபாலோ பண்ணு, கண்டிஷனா ஃபாலோ பண்ணுன்னு. இப்ப 400 மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு, எங்க போனாரு? வந்திருக்கணுமே எவ்வளவு நேரத்துக்கு. அப்ப அரசியல் தானே செய்யறீங்க நீங்களும், மலிவான கேவலமான அரசியல் தானே அன்பில் மகேஷும் செய்யறாரு. அப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கணும் இல்லைங்க. கல்வித்துறை அமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் 2 பேருமே அங்க வந்திருக்கணும். அன்பில் மகேஷ் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர், இன்னொருத்தர் இருக்காரு அவர் வந்து இந்த ஹையர் எஜுகேஷனுக்கான மினிஸ்டர்.
கல்வித்துறை அமைச்சர்.
2 பேரும் அங்க வந்திருக்கணும்ல.
வரலையே. வந்து பார்த்துருக்கணும், மாணவர்களை விசாரிச்சிருக்கணும், என்ன நடந்திருக்குன்னு கேட்டிருக்கணும், அழுதுருக்கணும், பேட்டி கொடுத்துருக்கணும், கட்டி பிடிச்சி எல்லாம் இல்லாத டிராமா பண்ணியிருந்திருக்கலாமே. ஏன் பண்ணல? விஜய் விஷயத்துல மட்டும் பண்ணாங்களே, வேக வேகமா போயிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள பிரஸ் போறதுக்குள்ள இவங்க போய் நிக்கிறாங்களே, இங்க ஏன் வரல? வந்திருக்கணும்ல. ஆய்வு இது ஏன் நடந்ததுன்னு சொல்லி அந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும். எல்லா கல்லூரிகள்லயும் அந்த ஆய்வை நடத்தணும். என்னுடைய வேண்டுகோள் அதுதான். தமிழக அரசுக்கும் சரி, உணவு பாதுகாப்பு துறைக்கும் சரி, எல்லா ஹாஸ்டல்லையும் தனியார் அதே போல அரசு எல்லா ஹாஸ்டல்லையும் இதே போல நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க எவ்வளவு விஷயத்த கண்டுபிடிக்கிறீங்க பாருங்க. இந்த ஒரு கல்லூரியை நீங்க இழுத்து மூட்டிங்க, இந்த மாதிரி எத்தனை கல்லூரிகள் இருக்கு? நோட்டீஸ் கொடுக்க முடியுமா உங்களால? கொடுத்து பாருங்க. ஒப்பீனியன் போய் நீங்க செக் கூட பண்ண வேணாம். அந்த கல்லூரியில இருந்து வெளிவரக்கூடிய மாணவர்கள்ட்ட கேளுங்க, சாப்பாடு எப்படி இருக்கு, தரமா இருக்கான்னு. அவர்கள் சொல்லுவாங்க, பிள்ளைங்க சொல்லும். தரமான உணவு மாணவர்களுக்கு எல்லா இடத்துலயும் வழங்கணும். இல்ல அப்படின்னா இது ஒரு நாள் இது மிகப்பெரிய பிரச்சனை, இதுவே ஒரு நாள் வரும். இதுதான் என்னுடைய பதில்.
சார், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக வந்து திமுக இருந்து அனைத்து கட்சி கூட்டங்கள், அனைத்து கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த வாக்காளர் திருத்தம் கொண்டு வர்றது வந்து இது புதுசா கொண்டு வரல, முன்னாடியில இருந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. கடந்த முறை டெல்லியில நடந்த தேர்தலில் தான் இது ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழல்ல இந்த மாதிரியான ஒரு திருத்த பட்டியல் மூலியமாக பல லட்சம் வாக்காளர்கள் தகுதி இருந்தும், அவர்கள் உயிரோட இருந்தும், தகுதியும் இருந்தும் எந்த முன்னறிவிப்பும் இல்லாம இந்த வாக்காளர்கள் பெயர் பட்டியல் எல்லாம் பாதி நீக்கிட்டாங்க. அதனால பல இடங்கள்ல, குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சிக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஆதரவாக இருந்த பல இடங்கள்ல, பல தொகுதிகள்ல இந்த பெயர் பட்டியல் நீக்கத்தினால அங்க தோல்வியா ஒரு எல்லாம் குறைந்த வாக்கு சதவீதத்துல அவர் வந்து தோல்விட்டார். அவர் தான் இந்த வாட்டி முதலமைச்சராக வந்திருக்க வேண்டியது. இதே போல விஷயம்தான் அடுத்தடுத்து பல மாநிலங்கள்ல நடந்த தேர்தலையும் நடந்தது. அது காங்கிரஸ் வந்து ரொம்ப வன்மையா கண்டிச்சு இதை வந்து ஆதாரத்தெல்லாம் ராகுல் காந்தி வந்து வெளியிட்டார். இது இப்ப பீகார்லயும் நடந்திருக்கு. பீகார்லயும் கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர்கள் வந்து பெயர் நீக்கம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் 60 லட்சம் நினைக்கிறேன். 60 லட்சம் வாக்காளர்கள் பெயர் பட்டியலில் நீக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அப்புறம் புதுசா திரும்ப நீக்கிட்டு திரும்ப புதுசா 21 பேரை 21 லட்சத்தை சேர்த்திருக்காங்க. அதன் பிறகு திரும்ப ஒரு 3 லட்சத்தை நீக்கியிருக்காங்க. அப்படி அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் 40 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க. இந்த 40 லட்சம் பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்ப இவ்வளவு நாள் 40 லட்சம் பேர் என்ன இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாம் மாறிட்டாங்களா, இல்ல இறந்துட்டாங்களா, இல்ல போயிட்டாங்களா? எந்த அடிப்படையில இந்த 40 லட்சம் பேர் இவ்வளவு நாள் அப்புறம் பட்டியலில் இருந்தாங்க? அப்ப இவ்வளவு நாள் எலெக்ஷன் கமிஷன் வேலை செய்யலையா? இவ்வளவு நாள் எலெக்ஷன் கமிஷன் தூங்கிட்டு இருந்ததா? அப்ப இவ்வளவு நாள் ஓட்டு போட்டதெல்லாம் என்ன செல்லாதா? இப்ப இந்த 40 லட்சம் பேர் எங்க திடீர்னு காணா போனாங்க? இறந்துட்டாங்களா, இடம் பெயர்ந்துட்டாங்களா, இல்ல எந்த அடிப்படையில காணா போயிட்டாங்க தெரியல. அப்போ இங்க தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா இதே போல இந்த மாதிரி ஒரு திருத்தம்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் போட்டு ஒரு இதை கொண்டு வராங்க அப்படின்னா இங்க பல லட்சம் வாக்காளர்கள் உடைய உரிமைகள் பறிக்கப்படலாங்கிற ஒரு அச்சம் இங்க இருக்கு. அது உண்மைதான். ஏன்னா கடந்த முறை நானே ஓட்டு போட முடியல, என் வாக்கு காணும், எங்க போச்சுன்னே தெரியல. நான் போய் கேட்கறேன், உங்க பேர் இல்ல பட்டியல். நான் அப்புறம் பார்த்தா என் ஓட்டர் ஐடியே கேன்சல். அதுக்கப்புறம் புது வாக்காளர் பட்டியல் நான் அதுக்கப்புறம் தான் போடுறேன். இதுல நம்மளுடைய கவனக்குறைவு, ஏன்னா எல்லாரும் போய் உட்காந்துட்டு ஓட்டர் ஐடி செக் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது ஒவ்வொரு முறையும்.
யதார்த்தம் கிடையாது. யதார்த்தமா யாருமே செக் பண்ண, நம்மகிட்ட கார்டு இருக்கு, அவ்வளவுதான், நம்மள்ட்ட ஓட்டு போட போடுவோம். அந்த சமயத்துலதான் அங்க போனா அந்த எலெக்ஷன் ஆபீசர் நீங்க வந்து செக் பண்ணிருக்கணும், நம்ம ஓட்டு போட போறோம்ல, நீங்க போய் செக் பண்ண. ஏன்னா இதான வேலை, ஓட்டு கொடுத்துட்ட, என் பர்மிஷன் இல்லாம நீ தூக்குனதே தப்பு இல்லை, எனக்கு நோட்டீஸாவது கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி தூக்கிட்டேன்னு. எல்லா ஓட்டர் ஐடியும் ஃபோன் நம்பர் இருக்குதுங்க. ஒரு SMS அனுப்பு, நீ வந்து உன்னுடைய அட்ரஸ் வந்து தப்பா இருக்கு, உன் அட்ரஸ்ல நீ இல்ல, நீ அதனால வந்து உன்னோட ஒரு 15 நாளைக்குள்ள நாங்க இது பண்ண போறோம்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பு, ரிப்ளை வரலன்னா நீ எடுத்துட்டு போ. என்ன இதெல்லாம் முடியாது, நவீன இவ்வளவு டெக்னாலஜி வந்த காலத்துல இதெல்லாம் முடியாது, நீ என்ன இங்க வந்து தேடி பார்த்து கண்டுபிடிச்சு நீ எந்த தூக்க போற? அதனால இது வந்து நிஜமா ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடியதுதான். ஏன்னா வாக்காளர் பட்டியல் நீக்கம் அப்படிங்கிறது, நீக்கம் சேர்ப்பு அப்படிங்கிறது இந்த தேர்தல் நேரத்துல ஒரு பெரிய டிராமாவே நடக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான். இது சரியா போகுதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். இது எதிர்க்க வேண்டிய ஒரு இதுதான். இதை வந்து நம்ம ஆதரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இப்ப வாக்காளர் பட்டியல்ல பேர் சேர்ப்புக்கு ஒரு இது கொண்டு வராங்க. வெறும் ஆதார் அட்டையும் போட்டோவும் இருந்தா போதும், நீங்க பேர் சேர்த்துக்கலாம். இப்போ வடநாட்டுல இருந்து தமிழகத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆதார் அட்டை வாங்குறது அவ்வளவு கஷ்டமா? ஒரு கெசட்டட் ஆபீசர், ஒரு கவர்மெண்ட் டாக்டர் சைன் போட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்தாச்சுன்னா ஆதாரம் மாத்திடுறாங்க. வேற எந்த இதுவுமே வேண்டாம். ஒரு கெசட் ஆபீசர், ஒரு டாக்டர் ரேங்க்ல ஒரு கிரீனிங்ல சைன் பண்ற ஒரு ஆபீசர், இவன் இந்த அட்ரஸ்ல தான் இருக்கான்னு சொல்லி ஒரு போட்டோ ஒட்டி சீலை போட்டு கொடுத்து கொண்டு போய் கொடுத்தா அழகா மாத்திடுறாங்க ஆதார்ல. சோ ஆதார் கையில வந்துருச்சா, போட்டோ எடுத்துப்பாங்க. இங்க வேலை பார்க்கறதுக்கான ஒரு ஆதாரமும் கையில வச்சுக்கிறாங்க. நான் இங்கதான் வசிக்கிறேன். இந்த வாட்டி பாருங்களேன், வாக்காளர் போன கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பாத்துங்க தமிழ்நாட்டுல வாக்காளரோட எண்ணிக்கை அதிகரிச்சிரும். எல்லாம் பாதி வடநாட்டுக்காரங்க இங்க வந்துட்டாங்க. இந்த வாக்கு வடநாட்டுக்காரங்களுக்கு தமிழ்நாடு அரசியலை பத்தி தெரியுமா? தெரியாது. அப்ப யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ஒண்ணு காங்கிரஸுக்கு போடணும், இல்ல பிஜேபிக்கு போடணும். அப்ப இங்க தமிழ்நாடு மாநிலத்துடைய உரிமை பறிக்கப்படுது. மாநிலத்துடைய மக்களுடைய உரிமைகள் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து என்னுடைய ஓட்டு உரிமைங்கிறது அங்க பறிக்கப்படுது. இப்ப இந்த வட மாநிலத்தோட இங்க இருக்கிற ஓட்டு வந்து அந்த ஊர்ல அவன் ஊர்ல அது எடுக்கப்பட்டதான்னு அதுவும் தெரியாது. ரைட்டா?
கரெக்டு தான் சார், கரெக்டு தான்.
இப்ப இது ரெண்டுமே நமக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குது. அதனாலதான் இந்த எதிர்ப்பு வருது. இந்த எதிர்ப்பு நியாயமானதுதான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து வெறும் எதிர்ப்பை மட்டும் காட்டாம இதுக்கு ஒரு தீர்வையும் கொடுக்கணும். இது வந்து நல்ல டெக்னாலஜி நிறைய வந்து பிறகும் இந்த மாதிரி வாக்காளர் பட்டியலில் ஒரு சொல்லாம கொள்ளாம பெயர் நீக்கிறோங்கிறது தான் இதுல வந்து அடிப்படை பிரச்சனை. நீங்க ஒருத்தர் பேரை நீக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு சொல்லுங்க. எப்படி சொல்றது? போன் நம்பர் இருக்கு, மெசேஜ் அனுப்புங்க, அனுப்பிட்டு நீங்க பண்ணிக்கோங்களேன். நீங்க சொல்லாம கொள்ளாம நீக்கினா அந்த நபருக்கு எப்படி தெரியும்? அட்ரஸ் மாறிட்டே இருக்கும். எல்லாரும் ஒண்ணு தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் எல்லா குடும்பமும் சொந்த வீடு இல்லை, எல்லாம் வாடகை வீடு. பெரும்பாலானவர்கள் நடுத்தர குடும்பம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர் இருப்பாங்க. ஓட்டர் ஐடியில நம்ம அதை பெரும்பாலும் பயன்படுத்துறது இல்லை அட்ரஸ் ப்ரூஃபுக்கு. அதனால அதுல அட்ரஸ் மாத்தணுங்கிற இது இருந்திருக்காது. அதனால வாக்கே நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னா எப்படி அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவீங்க? அது அவங்களுடைய பொறுப்பு உணர்வு தான். அவங்க தான் போய் அதை மாத்தணும். நான் இல்லைன்னா சொல்ல, அதுக்காக நான் நீக்கிடுவேங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது இல்ல. நீக்கிட்டா அவங்க உரிமை பறிக்கப்படுது இல்ல. அப்போ நீங்க முறையா அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு நீங்க நீக்கணும், முறையா நோட்டீஸ் பீரியட் கொடுக்கப்பட்டு நீங்க நீக்கணும். அதெல்லாம் செய்யாம நீங்க நீக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுடைய அரசியல்ல உங்க சுய லாபத்துக்காக உங்களுடைய விஷயத்துக்காக இதை தெரிஞ்சே செய்யறீங்கன்னு அர்த்தம்.
எல்லா ஓட்டர் ஐடியிலும் ஃபோன் நம்பர் இருக்கு. அப்போ அதை கரெக்டா பயன்படுத்தி நீங்க செய்யணும். இந்த மாதிரியான திருத்தங்கள் தான் கொண்டு வரணும். ஒரேடியா நாம வந்து வேண்டான்னு சொல்லிட்டா இங்க குழப்பங்கள் நீடிச்சுட்டே தான் இருக்கும். எதிர்க்கணும், அதே சமயத்துல தீர்வையும் கொண்டு வாங்க. எதிர்க்கிறது சரிதான். இப்போ வட மாநிலத்தவர்கள் இங்க வந்து வாக்குரிமையை பெறுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நடைமுறை வைங்க கரெக்டா. ஆதார் கார்டு மட்டும் போதாது, இன்னும் வேற ஏதாவது இன்னும் அவர்கள் நம்மளுடைய மக்களுடைய அந்த வாக்குரிமையை, இங்க தமிழ்நாடு மாநிலத்துடைய மக்களுடைய வாக்குரிமையை எப்படி வந்து நிலைநிறுத்துவது, இவர்களுக்கும் அவர்களுக்குமான அந்த வேறுபாடை எப்படி கொண்டு வர்றது? நீ வேலை பார்க்க இங்க வந்திருக்க, ஆனா வாக்குரிமை இங்க வரக்கூடாது, உன் இடத்துக்கு போ. அந்த மாதிரியான ஒரு முறையை ஏதாவது பின்பற்ற முடிஞ்சு தீர்வு கொடுக்க முடிஞ்சா இன்னும் நல்லா இருக்கும். வெறும் எதிர்ப்பை மட்டும் காட்டாம. அதுதான் தமிழக அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள். அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க, நல்ல விஷயம்தான். இதுல இந்த மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்கும். வெறும் எதிர்ப்பை மட்டும் காமிச்சு அதன் மூலம் வந்து ஒரு அரசியல் செய்யதான் வந்து தமிழக அரசு பாக்குதோன்னு நினைக்கிறேன். இதுல அரசியல் செய்யாம நடைமுறை பிரச்சனைகள் என்ன, மக்களுக்கான நடைமுறை பிரச்சனை என்னன்னு பார்த்து அதை பிராக்டிக்கலா தீர்க்கறதுக்கான வழியை தான் முன்னிறுத்தணுங்கிறது என்னுடைய பதில்.
சார், வேலூர்ல கடந்த 10 மாசத்துல மட்டும் 415 டீனேஜ் பிரசவம் நடந்திருக்கு சார். அது வந்து என்னன்னா குழந்தைகள் பாதுகாப்பு கூட்டத்துல வந்து தெரியப்படுத்துற தகவல் வந்திருக்குன்னு சொல்லிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது வேலூர்ல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே இந்த சதவிகிதம் உயர்ந்திருக்கு. அதாவது டீனேஜ் அப்படின்னு சொல்றது யாருன்னா, நம்ம வந்து 14 வயசுல இருந்து 18 வயசு, 18 19 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் நாம வந்து டீனேஜ்னு சொல்லுவோம். அதாவது மைனர் கிட்டத்தட்ட. இவர்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான ஒரு இது இல்லை. உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி அந்த குழந்தைய வளர்க்கக்கூடிய பக்குவமும் அந்த உடல் அதை வந்து தாங்கக்கூடிய பக்குவமும் கிடையாது குறைஞ்சது. அதனாலதான் வயது வந்து 18 வயசு, குறிப்பா சொல்லணும்னா 21 வயசுக்கு மேல இருக்கணும்னு சொல்றது. இது வந்து வேலூர்ல மட்டுமே 400 டீனேஜ் குழந்தைங்களுக்கு அந்த பிரசவம் பிரெக்னென்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம சைல்டு மேரேஜும், அதாவது குழந்தை திருமணமும் அதிகரிச்சிருக்கு. அது வேலூர்ல மட்டும் இல்ல, அதுவும் இந்தியா முழுக்க அதிகரிச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. இந்த எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலயுமே இது அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரு சில மாநிலத்துல கர்நாடகாலாம் பாத்தீங்கன்னா 33,000 இந்த மாதிரி டீனேஜ் வந்து பிரெக்னன்சி லாஸ்ட் 2024-25 ஆண்டுல நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலுமே பாத்தீங்கன்னா இந்த சதவிகிதம் உயர்ந்திருக்கு. பெண் பிள்ளைகள், அதுவும் குறைஞ்ச வயசுல அது மைனரா இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய அந்த டீனேஜ் பிரெக்னன்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருக்கு. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே தான் காரணம். இந்த சமுதாயம் காரணம், பெற்றோர்கள் காரணம், இந்த சமுதாயத்துல வளர்ச்சிங்கிற பேர்ல நிறைய விஷயத்த நம்ம அனுமதிச்சு நம்ம வச்சுட்டு இருக்க இந்த அரசும் அதுக்கு காரணம். இதையெல்லாம் நாம சுயமா நம்ம புரிஞ்சிக்காம ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த சுய ஒழுக்கம் இல்லாம போறதான் காரணம். இன்னைக்கு முன்னாடிலாம் டிவின்னு பாத்தீங்கன்னா ஒரு கேபிள் டிவி வருதுன்னா தமிழ்நாடு சார்ந்த மாநிலம் சார்ந்ததான் அந்தந்த மாநிலத்துல போகும். தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு, கேரளானா கேரளா. அதை தாண்டி கேபிள் டிவில வேற எதுவும் பெருசா பிற மாநிலத்தோடது வராது. ஹிந்தி சேனல்ஸ் வரும், கொஞ்சம் கொஞ்சம் வரும், அவ்வளவுதான். தமிழ்நாடுன்னா எல்லாம் டப்பிங் பண்ணி தான் தமிழ்நாட்டுல போடுவாங்க, பிற மாநிலத்தோட இருந்தாலும்.
ஆனா என்னைக்கு வந்து இந்த ஹாட் ஸ்டாரு, ஜியோ, அந்த நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோன்னுலாம் வந்ததோ, பிற நாட்டின் கலாச்சாரங்கள் ஃபுல்லாவே தமிழ்நாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு, நம்ம இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. சிறு வயதிலே வந்து ஒருத்தர் ஒருத்தர் கூட அந்த உடலுறவு வைத்துக் கொள்வதா இருக்கட்டும், இல்ல வந்து மது அருந்துவதா இருக்கட்டும், இல்ல புகைப்பிடிப்பதா இருக்கட்டும், இல்ல ஆண் பெண் அந்த மைனரா இருக்கும் பொழுதே வெளியில போய் சுத்துறதா இருக்கட்டும், தங்குறதா இருக்கட்டும், பெற்றோர்களுக்கு தெரியாம இவர்களுக்கான அந்த உறவு முறைகளா இருக்கட்டும், இதெல்லாம் வெளிப்படையாக எந்த ஒளிவு மறைவும் இல்லாம அந்த நான் சொன்ன இந்த வெப் சீரிஸ்ங்கிற பேர்லயும் அந்த திரைப்படங்கள்ங்கிற பேர்லயும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியது ஈஸியா குழந்தைங்களுக்கு கிடைக்குது. வீட்டுல உட்காந்து பார்க்கலாம், ரைட்டுங்களா? இதையெல்லாம் பார்த்து பார்த்து தான் மனதுல வளர்ற குழந்தைகளுக்கு அதுல ஒரு ஆர்வம் ஏற்படும், ஈர்ப்பு ஏற்படும். இந்த ஆர்வம் ஈர்ப்பு ஏற்படுறதுனாலதான் இதை சமுதாயத்துல இது அப்படியே பரவ ஆரம்பிக்குது. இந்த கலாச்சாரத்துல இந்த குழந்தைகள் வளர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இருக்கிற கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் இப்ப இருக்கிற சூழல்ல பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும், ரெண்டு பேரையும் வளர்க்கணும்னா பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போற சூழல். அப்ப இந்த பிள்ளைகள் எல்லாம் பெரும்பாலும் தனியா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட தொடர்புல போகும்போது, அதாவது இந்த மாதிரியான கலாச்சார விஷயங்கள்ல தொடர்புல போகும்போது, இந்த மாதிரி படங்கள், இந்த மாதிரியான சீர்கேடான விஷயங்கள்லாம் யூடியூப்ல வர்றதெல்லாம் ரொம்ப சுலபமா கிடைக்கும் போது அழகா இதெல்லாம் ஏன் நம்ம பண்ணி பார்க்க கூடாது, இதெல்லாம் ஏன் முயற்சி பண்ணக்கூடாதுங்கிறது வரதான் செய்யும். இதை தடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வெறும் குழந்தைங்களை மட்டும் நம்ம கண்டிக்கிறதோ திட்டுறதுனாலே ஒண்ணுமே மாறாது. இந்த அரசு எதை அனுமதிக்கணும் எதை அனுமதிக்க கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கணும். எதை குழந்தைகள் கத்துக்கணும் கத்துக்க கூடாதுங்கிறத பள்ளியிலையும் அதை வந்து கரெக்டான இதுல அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோர்கள் சம்பாதிப்பது எவ்வளவு முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதை விட முக்கியம் குழந்தைகளோட நட்போட இருப்பது. அது இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. குழந்தைங்களோட நட்போட இருக்கிறது இல்லை, கண்டிப்போட இருக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. அந்த கண்டிப்பு மட்டும் இப்ப இருக்கிற கலாச்சாரத்துக்கும் இப்ப இருக்கிற வேகத்துக்கும் பத்தாது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கண்டிப்பை மட்டும் காட்டுறீங்களோ உங்களை விட்டு குழந்தைகள் விலகி போக ஆரம்பிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ஆதரவுக்கு தேடுறாங்க, யாரோ ஒருத்தர்கிட்ட அவங்க வந்து தன்னுடைய எல்லா நிலைகளையும் விஷயங்களையும் பரிமாறிக்கிறதுக்கு ஒரு ஒரு உறவை தேடுறாங்க. அந்த உறவு தான் பின்னாடி தவறா போகுது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா குழந்தைகளை உங்க நண்பர்களா மாத்திக்கணும். இன்னும் பழைய கலாச்சாரத்துல பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. புதிய இதுக்கு வரணும். ஆபத்து நிறைய வந்துருச்சு. இன்னைக்கு ஏஐ பாருங்க, முன்னாடி வெறும் போட்டோவை மட்டும்தான் சேர்த்து வச்சு போட்டுட்டு இருந்தா இப்ப வீடியோவும் சேர்த்து போடுறான். இதுல எது வேணாலும் பாதிக்கலாம். எத்தனை பெண் பிள்ளைகள் பாதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மாத்தணும்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெற்றோர்கள், இல்ல உடன்பிறப்புகள், அவங்க கூட இருக்கிறவங்க அந்த குழந்தைங்க கிட்ட, அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, இதுல வந்து யாரையும் ஒரு குழந்தைய மட்டும் நம்ம வந்து குத்தம் சொல்றதுக்கு இல்லை, ரெண்டுமே தான் அங்க தவறு செய்யுது. அப்போ ஆண் குழந்தைங்க பெண் குழந்தைங்க யாரா இருந்தாலும் அவர்கள்ட்ட நட்பு ரீதியாக கலந்துக்கணும். எதா இருந்தாலும் நம்ம குடும்பம் அவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லணும், எதா இருந்தாலும் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும். முதல் விஷயம் அந்த பிள்ளைகளுடைய அந்த அப்பா அம்மாட்ட சொல்ற நிலையில நீங்க குழந்தைங்களை வச்சிருந்தாலே இது நடக்காது.
அது சுதந்திரம் கூட ஒரு லெவல் இருக்கு, அதை கரெக்டா வச்சிருக்கணும். கண்டிப்பை விட இப்பொழுதுக்கு அவர்களுக்கு அன்பு பாராட்டி அவர்களை கையில வச்சுக்க தான் அவங்க பெற்றவர்கள் பார்க்கணும். அவங்களுக்கு எது நல்லது கெட்டதை வெளிப்படையாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். குழந்தைங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, மறைச்சு வச்சிருப்போம், இதெல்லாம் காட்டக்கூடாது, இதெல்லாம் சொல்ல வேண்டாம், இதெல்லாம் பேசக்கூடாது, இது தப்பு, இதெல்லாம் அவங்களா தெரிஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்மளை சுத்தி இருக்கிற மீடியாக்கள் அந்த மாதிரியான இது யூடியூப் இருக்கு, நெட் இருக்கு, ஹாட் ஸ்டார், அது எல்லாமே என்ன தெரியாது குழந்தைங்களுக்கு, எல்லாம் தெரியுது. அப்போ அது எது சரி எது தப்புன்னு விளக்க வேண்டிய கட்டாயத்துல பெற்றோர்கள் இருக்கிறாங்க. இன்னும் என் குழந்தைக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு மறைக்கிறதோ, இல்ல இதை பத்தி பேசுற வயசு வரலன்னு அதை வந்து வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மூடி மறைக்கிறதோ இருக்கக்கூடாது. அம்மா இதுதான் விஷயம், இது சரி, இது தப்பு, இது இப்படிதான் செய்யணும், இதனால அம்மா உட்காந்து பேசலாம். அம்மா விட யார் அந்த பிள்ளைகள்கிட்ட உட்காந்து அவ்வளவு உரிமையாக பேச முடியும்? அவங்க உட்காந்து பேசலாம். இதெல்லாம் தான் முறைகள் இதை தடுப்பதற்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளியில கூட இருக்கிற கூட பள்ளிகள் இந்த எண்ணிக்கை, இது பிரெக்னென்ட் ஆகிற எண்ணிக்கை இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும். இது ஒரு கலாச்சார சீர்கேடுக்கான ஒரு அலாரம், ஒரு முன்னெச்சரிக்கை. இதை வந்து உடனடியா நம்ம தலையிட்டு தடுக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இதை தடுக்க வேண்டிய பொறுப்புல முதல் நிலையில பெற்றோர்கள் இருக்கிறார்கள், ரெண்டாவது நிலையில ஆசிரியர்கள் இருக்கார்கள், மூணாவது நிலையில இந்த அரசு இருக்குது, நான்காவது தான் இந்த பிள்ளைகள் ஒரு சுய ஒழுக்கம். இதெல்லாம் நீங்க கரெக்டா இருந்தாதான் இந்த பிள்ளைகள்கிட்ட சுய ஒழுக்கத்தை பார்க்கலாம். இவங்க மூணு பேருமே சரியில்லைன்னா பிள்ளைகளை மட்டும் குத்தம் சொல்வதில் எந்த இதுவும் இல்லை. சுத்தி எல்லாம் வேணுங்கிறத தப்பான விஷயத்தெல்லாம் கொண்டாந்து அந்த பிள்ளைகளுக்கு நடுவுல வச்சுட்டு பிள்ளைகள் மட்டும் ஒழுக்கமா இருக்கணும், நம்ம எதுவும் நம்ம மேல காரணம் இல்லைன்னு சொன்னா தப்பு. பிள்ளைகளை சுத்தி எல்லாம் சரியா இருக்கிறத அமைக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுது. அது இல்லைன்னா பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நம்மளுது. தப்பு செஞ்சா பிள்ளைகளை கண்டிப்பது மட்டும் பெற்றோர்களோட வேலை இல்லை, தப்பு செய்யாமல் இருப்பதற்கான வழிவகைகளும் அவங்க செஞ்சு தரணும். அதனால இது ரொம்ப சீரியஸான விஷயம் நீங்க சொல்ற இந்த விஷயம். சைல்டு மேரேஜும் சரி, இந்த டீனேஜ் பிரெக்னன்சியும் சரி, டீனேஜ் பிரெக்னன்சி அந்த சின்ன பருவத்திலேயே அவங்க பிரெக்னென்ட் ஆகிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறது ஒரு கலாச்சார சீர்கேடு.
இதுதான் பிரெக்னன்ட் டெலிவரி ஆனது.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நிறைய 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 வந்து பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட நேரத்தை செலவிடணும். இதுதான் பெற்றோர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். இது அலட்சியமா இருக்கக்கூடாது வர காலங்கள்ல. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு